ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது June மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மிதுன ராசிக்கு June மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியில் 7, 10 கூடிய குரு இருக்கின்றார். ஜென்ம குரு என்று சொல்வார்கள். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இயற்கையில் சுபகிரகமான உங்களுடைய ராசியில் குரு பகவான் அமர்ந்ததால் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உங்களுடைய புகழும் வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிக்கும். இவ்வளவு நாட்கள் புதைந்து கிடந்த உங்களுடைய திறமை நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிக பெரிய அளவிலே உங்களை பிரகாசிக்க வைக்கும் என்பதுதான் உண்மையாகும். ஆக ஒன்றாம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே மாதம் முழுவதும் ஜொலிக்கும். ஆனால் உங்கள் ராசிநாதன் புதன் ஆரம்பத்திலே 12 சூரியனுடன் இருக்கின்றார். ஆரம்பத்திலே உங்களுக்கு தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் பயணங்களும் அலைச்சல்களும் திருச்சல்களும் ஒரு சில சங்கடங்களும் இருக்கும் என்பது தெளிவு. ஆனால் அதிலும் ஒரு சில லாபங்களும் சுபவிரயங்களும் ஏற்படும். 6ஆம் தேதிக்கு பிறகு புதன் உங்களுடைய ராசியிலே அமர்வார். உடன் குருவும் சேர்ந்து அமர்வார். இருவரும் சேர்ந்து 7ஆம் வீட்டை பார்ப்பார்கள். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். எண்ணிய எண்ணங்களும் உங்களுடைய இயற்கையிலே நீங்கள் மகா புத்திசாலிகள். உங்கள் புத்திசாலித்தனத்தாலும் தெய்வ அனுகிரகத்தினாலும் எடுத்த காரியங்கள் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். ஆனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் சகலவிதமான சௌபாகியமும் லட்சுமி கடாட்சமும் தெய்வ அனுகிரகமும் பூர்ணமாக கிடைக்கும் என்பதே ஒன்றாம் வீட்டு பலனும். ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டு அதிபதியும் ஒன்றில் இருக்கக்கூடிய குருவும் புதனும் சேர்ந்து மிக அற்புதமாக தருவார்கள் என்பதே தெளிவான விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம் ஆரம்பத்திலே 2 இருக்கின்றார். இவ்வளவு நாட்கள் 6, 11 கூடிய செவ்வாய் 2 நீசமடைந்து பொருளாதாரத்திலும் சரி உங்கள் குடும்பத்திலும் சரி பல விதமான சங்கடங்களும் கஷ்டங்களையும் பொருளாதார ரீதியிலும் நிம்மதியும் இழந்தீர்கள். அப்படிப்பட்ட பெரிய சங்கடங்கள் இரண்டிலே இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு நீசம் தெளிந்து 3இலே வர இருக்கின்றார். அவர் நட்பு வீடான சிம்மத்திலே வர இருக்கின்றார். ஆக 2ஆம் வீட்டு பலன் இனி 6ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, பொருளாதார வளர்வு, பொருளாதாரவுடைய மேம்பாடு, தனவரவு, நண்பர்கள் வருவை, சுப செலவுகள் ஏற்படுவது, சுப நிகழ்ச்சிகள் உங்கள் குடும்பத்தில் ஏற்படுவது, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, உங்கள் சிந்தனையாலும் செயலாலும் தடைபட்டிருந்த காரியங்கள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு மிக மிக அற்புதமாகவும் பிரகாசமாகவும் நிச்சயமாக இந்த 6ஆம் தேதிக்கு பிறகு 2ஆம் வீட்டு பலன் ஜொலிக்கப் போகிறது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 3 குடைவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலே 12 இருக்கின்றார். 3இலே கேது இருக்கின்றார். 6ஆம் தேதிக்கு பிறகு 3இலே செவ்வாயும் வர இருக்கின்றார். 15ஆம் தேதிக்கு பிறகு 12இல் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலே உடன் வருவார். அங்கு குருவும் புதனும் சேர்ந்து இருப்பதினால் 3ஆம் வீட்டு பலன் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே கை கொடுக்கும். குறிப்பாக உங்களுடைய தைரியத்தினாலும் வீரியத்தினாலும் எடுத்த காரியத்தை முழு அளவிலே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். எண்ணிய எண்ணங்களெல்லாம் ஈடேறும். இவ்வளவு நாள்கள் நீங்கள் தள்ளி தள்ளி போட்டு வந்த காரியங்கள், தோல்வி அடைந்த காரியங்களெல்லாம் இனி எளிதாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். விஐபிகளுடைய தொடர்புகள் கட்டாய்க்கும். பலருக்கு அரசியல் தொடர்பும் பொருளாதார நிலைமையில் உயர்ந்த சமுதாயத்தில் உயர்ந்த மனிதர்களுடைய நட்பும் கிடைக்கும். சரியான முறையில் நீங்கள் நேர்மையாக அவர்களை பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவில் வளர்ச்சி அடைவதற்கும் பலருக்கு வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடையவர் புதன் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 4ஆம் வீட்டிற்கு 9இல் இருக்கின்றார். 6ஆம் தேதிக்கு பிறகு ராசியிலே வருவார். 4க்கு 10இலே வருவார். 4ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்கின்றார். அதனால் உங்களுக்கு இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் சுப கடன்கள் ஏற்படும். அந்த கடன்கள் எதிர்கால நலனுக்காகவும் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது போன்ற சுபகாரியங்களுக்கு உண்டான கடன்களாக அமையுமே தவிர வீண் விரைய கடன்களாக அமையாது. 4ஆம் வீட்டு அதிபதி 4க்கு 10இலே குருவுடனும் சூரியனுடன் சேர்ந்து இருப்பதினால் 4ஆம் வீட்டு மிக வலிமை அடைகின்றது. அதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, புதிய வீட்டுக்கு குடிபோவது, புதிய வாகனங்களை வாங்குவது, தாயாரின் மூலமாக ஒரு சிலருக்கு லாபங்களும் யோகங்களும், குறிப்பாக பெண்களுக்கு தாய் வீட்டை செய்தனாலாக சொத்து சுகங்களோ அல்லது இடங்களோ அல்லது புன்னகைகளோ வரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சாதிப்பார்கள். சனியினுடைய பார்வை இருந்தாலும் பெரிய அளவு பாதிக்காது. அதனால் உடல் ஆரோக்கியம் மிக மிக அற்புதமாக இருக்கும். 4ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் துலாம் வீடு. அந்த 5ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் 11இலே இருந்து நேரடியாக 5ஆம் வீட்டை பார்க்கின்றார். ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவானும் சேர்ந்து பார்ப்பதினால் 5ஆம் வீடு வலிமையடைகின்றது. இவ்வளவு நாட்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு தான் எண்ணியது ஒன்று நடப்பது ஒன்று என்றாக இருக்கும். நீங்கள் ஒரு கணக்கு போடுவீர்கள், அங்கு நேர்மாறான கணக்குகளான வாழ்க்கையில் இருக்கும். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு அப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருக்காது. நீங்கள் நினைத்ததை காட்டிலும் உங்கள் காரியம் முழு அளவில் வெற்றி அடையும். அதனால் உங்கள் காரியங்கள் முழு அளவில் வெற்றி அடையும். அதனால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். அதனால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் உங்கள் மனதில் உள்ள கவலைகளும் கஷ்டங்களும் நீங்கி உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக உள்ளது இந்த மாதம் என்பது தெளிவு. உங்களுடைய பிள்ளைகள் மிதுன ராசிக்காரருடைய பிள்ளைகள் இருந்தால் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியும் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு குழந்தை பாக்கியம் அற்புதமான முறையிலே அமையும். பலருக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகளால் ஒரு சிலருக்கு பேர் புகழ் கௌரவம் என்று கிடைக்கும். ஆக சகல விதமான அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் 5ஆம் வீட்டின் மூலமாக பெரிய அளவிலே கை கொடுக்கும் என்பது தெளிவு. காரணம், 5ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரனுடைய பார்வையும் 5க்கு காரணமான குரு பகவானுடைய பார்வையும் சேர்ந்து 5ஆம் வீட்டிற்கு கிடைப்பதால் சாதகமான தசாபுத்தி இருப்பவர்களுக்கு இந்த June மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் உச்சத்தை தொடுவார்கள் என்பதே உண்மையாகும். மிதுன ராசிக்கு 6 கூடையவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே 2இலே இருக்கின்றார். பிறகு 6ஆம் தேதிக்கு பிறகு 3இலே பெயர்ச்சியாகி தான் வீட்டை தானே பார்ப்பார். ஆரம்பத்திலே சூரியனும் புதனும் 6ஆம் வீட்டை பார்ப்பதால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் நேரடியாகவும் இருக்கும். அதற்கு நீங்கள் முக்கியம் தராமல் உங்களுடைய காரியத்தில் நீங்கள் கண்ணாயிருங்கள். இரவில் பயணங்களின் போது கூடுமான அளவுக்கு நீங்கள் தவிர்க்கவும். 6ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் 6ஐ பார்ப்பதினால் கூடுதலான பலம் உண்டாகும். அதனால் இரவு நேரங்களில் பயணங்களை தவிர்க்கவும். உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்தினாலே போதுமானதாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் உங்களுடைய ராசியிலே இருந்து 6ஆம் தேதிக்கு பிறகு புதனுடன் சேர்ந்து 7ஆம் வீட்டை பார்ப்பதினால் 7ஆம் வீட்டு முழு பலன்கள் உங்களுக்கு முழு அளவிலே அதிர்ஷ்டத்தோடு கை கொடுக்கும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் பூரணமான அளவில் திருமணங்கள் உண்டாகும். திருமணமாகி இருக்கின்ற தம்பதிகளுக்குள் ஒற்றுமையும் அன்பும் அரவணைப்பும் மேலோங்கும். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா அமையும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். கணவன் வகையிலும் மனைவி வகையிலும் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. ஒரு சிலருக்கு சரியான முறையில் தொழில் செய்கின்றவர்களாக இருந்தால் தொழில் அமையவில்லை என்றாலும் பதவி வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வு இல்லை என்றால் அப்படிப்பட்ட பலன்களாம் இந்த மாதம் மிக மிக அற்புதமாக 6ஆம் தேதிக்கு பிறகு நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் 10இலே இருக்கின்றார். 8ஆம் வீட்டதிபதி 10இலே இருப்பதினால் தொழில்துறையிலும் வேலையில் இருப்பவர்களுக்கும் நேரடியான போட்டியும் மறைமுகமான போட்டியும் எதிர்ப்பும் இருக்கும். ஆனால் பெரிய அளவில் உங்களுக்கு அது பாதிக்காது. ஆனால் அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் கடமைகளில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்தாலே 8ஆம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய எந்த விதமான சங்கடங்களும் கெடுதல்களும் நிச்சயமாக உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. ஆரம்பத்திலே 6ஆம் தேதி வரை 8ஆம் வீட்டிற்கு செவ்வாய் பார்வை இருப்பதினால் கூடுமான அளவு உடல் நலத்திலும் இரவு உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனமும் இரவு பயணங்களை தவிர்த்தாலே போதுமானதாக அமையும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சனி பகவான். அந்த 9 கூடிய சனி பகவான் 10இலே குருவினுடைய வீட்டிலேயும் 9இலே ராகு இருக்கின்றார். அந்த ராகுவை குரு பகவான் பார்வை செய்வதனால் 9ஆம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு முழு அளவிலே தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் உங்கள் முன்னோர்கள் பித்தர்கள் ஆசியின் மூலமாகவும் குலதெய்வத்தினுடைய அருள் மூலமாகவும் 9ஆம் வீட்டின் மூலமாக அந்த ராகுவும் சரி சனியும் சரி பார்க்கின்ற குருவும் சரி மூன்றும் உங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டகரமான சகல விதமான சௌபாகியங்களை கட்டாயம் தருவார். அது உங்கள் பொருளாதாரமாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வில் வளர்ச்சியாக இருக்கலாம். ஆக ஏதோ ஒரு வகையில் 9ஆம் வீட்டின் மூலமாக லாபங்களும் அதிர்ஷ்டம் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பது தெளிவான உண்மையாகும். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையும் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்தியின் அளவில் நிச்சயமாக இருக்கும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் குருவாகின்றார். 10இலே சனி பகவான் இருக்கின்றார். வீடு கொடுத்த குரு பகவான் உங்களுடைய ராசியிலே இருப்பதால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிக பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்கள் தொழில் செல்லும். பணியில் இருப்பவருக்கு லாபங்களும், பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் பண உயர்வும், நீங்கள் நினைக்கின்ற இடத்திற்கு இடமாற்றங்களும் கட்டாயம் உண்டாகும். தொழிலதிபர்கள் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் அடிக்கடி செல்லக்கூடியதாக இருக்கும். புதிய புதிய தொழில்களை விஸ்தீரணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். பலர் தொழில் மூலமாக சம்பாதிக்கின்ற பணத்தினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கைகள் ஏற்பட வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதனால் இந்த சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, வாழ்க்கை தரம் எல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக 10இல் இருக்கக்கூடிய சனி பகவானும் 10ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவானும் கட்டாயம் தருவார்கள் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்தில் நீசமடைந்து பிறகு அவர் நீசம் தெளிந்து 6ஆம் தேதிக்கு பிறகு சிம்மத்திலே இருக்கின்றார். தான் வீட்டிற்கு அவர் 5இலே வருகின்ற காரணத்தினாலும் 5இலே 11ஆம் 5ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் 11இலே இருப்பதினால் 11ஆம் வீட்டு பலன் உங்களுக்கு 6ஆம் தேதிக்கு பிறகு மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி, மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் முழு ஒத்துழைப்பு, எண்ணி எண்ணங்கள் ஈடேறுவது, நீதிமன்றங்களில் அதாவது வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருவது, கணவன் மனைவிக்குள் கடந்த காலத்தில் பிணக்குகள் இருந்தால் சங்கடங்களெல்லாம் முழுமையான விலகி ஒருவரை ஒருவரோடு விட்டு கொடுத்து அன்போடும் அரவணைப்போடும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஆக 11ஆம் வீட்டின் மூலமாக 6ஆம் தேதிக்கு பிறகு ஏதோ ஒரு வகையில் லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் உங்கள் கணவன் மனைவி வகையிலையோ, சகோதரன் வகையிலையோ, நண்பர்கள் வகையிலையோ, மற்ற சமுதாயத்தின் வகையிலையோ, அரசாங்கத்தின் வகையிலையோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் வரும். ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்களை தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சுக்கிரன். ஆரம்பத்திலே சூரியனும் புதனும் 12இலே இருக்கின்றார்கள். பிறகு அவர்கள் பெயர்ச்சியாகி உங்கள் ராசியில் வருவார்கள். 12ஆம் வீட்டு அதிபதி 11இலே இருப்பதால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப செலவுகளாகும். கணவனுக்குள் மனைவிக்குள்ளும் குழந்தைகளுக்காக சகோதர வகையில் இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை. பயணங்கள் ஆனாலும் அது பயனுள்ள பயணங்களாகும், இன்ப சுற்றுலாகும், ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலாகவும் அமையுமே தவிர வீண் விரிய செலவுகளுக்கு வாய்ப்புகள் இல்லை என்பதே 12ஆம் வீட்டு பலனும் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். ஆக மிதுன ராசிக்கு இந்த June மாத பலன்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் பொருளாதார மேன்மையுடன் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். வீட்டின் அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். கந்தசஷ்டி கவசமும் லட்சுமி நரசிம்மனுடைய தரிசனமும் துர்க்கையம்மனுடைய வழிபாடும் கைமேல் பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் அந்த தெய்வ திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றலாம். முடிந்தவரை கந்தசஷ்டி கவசமும் பாராயணம் செய்தால் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மணலில் மண்ணாலான அகலில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் நல்ல பலன்களை கட்டாயம் காணலாம் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் சனி பயிற்சி பலனை விட்டிருக்கின்றோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.